இன்னைக்கு வந்து வீடியோவில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, ராகு பகவான் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் நின்னா பலன்கள் என்ன. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக ரொம்ப சுகபோகமாக இருப்பாங்க. வாழ்க்கையில எல்லா விதமான சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இதுக்கு என்ன காரணம்னா, ஒரே ஒரு காரணம் தாங்க. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் வந்து காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேஷ ராசியில நிக்குது. இது வந்து முதல் நட்சத்திரம். ஸோ இந்த ராகு வந்து ரிவர்ஸ்ல சுத்தி வரும். கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா ராகு வந்து ரிவர்ஸ்ல சுத்தும். ஸோ இதனால வந்து ராகுவுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் வந்து லாஸ்ட் நட்சத்திரமா அமைஞ்சிடுது. கடைசி நட்சத்திரம் ராகுவுடைய டிராவல்ல வந்து ராகு வந்து லாஸ்டா அஸ்வினி நட்சத்திரத்துல வந்து நிக்கிறாரு. ஸோ இந்த பிறவியில வந்து ஐ மீன் ராகு வந்து ஒரு ஆத்மாக்கு இந்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்துல வந்து நிற்கும் போது ரேவதிலேருந்து அஸ்வினிலேருந்து ரவுண்ட் வருது இல்லைங்களா, எல்லா விதமான கஷ்டங்களையும் துயரங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து ராகு. அதே மாதிரி நிறைய ஷார்ட்கட்ஸ் அதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு ராகு பத்தி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இவ்வளோ விதமான விஷயங்கள் இருக்கும்போது லாஸ்டா வந்து நிற்கும் போது எல்லா விதமான சந்தோஷங்களையும் அனுபவிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, கேது வந்து ஆப்போசிட்ல ராகுவுக்கு செவன் ஹவுசஸ் அவே ஏழாவது வீட்டுல நிற்கும். ஸோ ராகு வந்து அஸ்வினில் நின்றுச்சு அப்படின்னா கேது வந்து சுவாதி நட்சத்திரத்துல நிற்கும். ஸோ இது வந்து ஒரு விதமான நட்சத்திர பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ அஸ்வினி வந்து கேதுவோட நட்சத்திரம், சுவாதி வந்து ராகுவோட நட்சத்திரம். ராகு வந்து கேதுவோட நட்சத்திரத்திலையும் கேது வந்து ராகுவோட நட்சத்திரத்திலையும் நிற்குது. ஸோ கேது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கிரகம், ராகு வந்து ஒரு சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய கிரகம். ஸோ இது வந்து நட்சத்திர பரிவர்த்தனையா நிற்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க வந்து ரொம்ப லைஃப்ல வந்து மெட்டீரியலிஸ்டிக்காகவும் இருப்பாங்க, ஜாலியாகவும் இருப்பாங்க. அதே டைம் வந்து மாசத்துல ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ரொம்ப ஜாலியா இருப்பாங்க, நல்லா செலவு பண்ணுவாங்க, ரொம்ப இதுவாக இருப்பாங்க. இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து தாடி வச்சுட்டு சுற்றுவாங்க. ஸோ இந்த ராகு கேது பேட்டில் இங்கே வந்து ஸ்டார்ட் ஆயிரும். கேது வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி, ராகு வந்து சுகபோகம், வாழ்க்கை, வாழ்க்கையில இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் ராகு. ஸோ இதனால வந்து மாறி மாறி இருப்பாங்க. இருந்தாலும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப ஜாலியாகவும் எல்லா விதமான சந்தோஷத்தையும் அனுபவிப்பார்கள் அப்படின்னு வந்து ஆணித்தனமா சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல வந்து வேற என்னென்ன பலன் ராகு கொண்டு வருவாரு அப்படின்னா, ஆஹ் இப்போ வந்து அஸ்வினி வந்து ஹார்ஸ் பவர், குதிரையை குறிக்கும்.
ஸோ ராகு வந்து அஸ்வினியில் நிற்கும் போது ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நிறைய இந்த ஹார்ஸ் ரேஸு, கார் ரேஸு இதெல்லாம் வந்து கலந்துப்பாங்க. இது மூலியமா வந்து பணம் சம்பாதிப்பாங்க. ராகு வந்து ஸ்பெகுலேஷனை குறிக்கும். ஸோ இந்த ரேஸ் விஷயங்களில் கலந்துக்கிட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் விளங்குகிறார்கள். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் வந்து they are கடவுளுக்கே வந்து வைத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ இதனால வந்து ராகு அதில் நிற்கும் போது இவங்க வந்து மருத்துவத்துறையில வந்து இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க கண்டிப்பா. அது கூட நார்மலா வந்து இந்த இங்கிலீஷ் மெடிசன் கிடையாது, அவங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் வரவே வராது. ஏன்னா வந்து ராகு வந்து சொசைட்டிக்கு அகெயின்ஸ்டா நடக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்றதால இவங்க வந்து ஆயுர்வேதம், சித்தா, யுனானி இந்த மாதிரி விஷயங்களை வந்து இன்ஸ்டன்டான ஒரு கை வைத்தியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய நபர்களாக விளங்குவார்கள். அதாவது வந்து இவங்க வந்து இவங்களுக்கு வந்து ஹீலிங் பவர் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும் இவங்களுடைய உடம்புல. ஏன்னா வந்து அஸ்வினி வந்து அந்த ஹீலிங், கடவுளுக்கே வந்து வைத்தியம் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்றதால ஹீலிங் பவர் ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு இருக்கும். இவங்க தொட்டாங்க அப்படின்னாவே குணமாகும். அந்த மாதிரி பவர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ராகு இருந்துச்சுன்னா சொல்லவே தேவையில்லை. அது வந்து மேலஃபிக் பிளானட்டாக இருந்தாலும் இந்த மெடிசன் துறை அப்படின்னு வரும்போது இந்த சித்த மருத்துவத்தில் வந்து ஆராய்ச்சி பண்ணுறது, புதுசாக வந்து மருந்துகள் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ இதில் ஸ்ட்ராங் இண்டிகேஷன் என்ன அப்படின்னா, ராகு வந்து ஒரு குதிரை மேலே போயிட்டு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம் வந்து குதிரை வேகமாக ராகு வந்து போயிட்டு இருக்கு. இதனால என்னன்னா இந்த ரேஸ்லலாம் இவங்க கலந்துக்கும் போது பரவாயில்ல. நார்மலா வந்து இவங்க வந்து கார் ஓட்டுறாங்க, டூ வீலர் ஓட்டுறாங்க, ஏதாவது ஒரு வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ராகு வந்து ஒரு மேலிஃபிக் பிளானட். அதனால வந்து வண்டி வாகனம்ல ஓட்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப அட்வைசபிள். அது வந்து ஏன்னா ஆக்சிடெண்ட்டை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிக்கலாம். மெயினாக ஸ்ட்ராங் இண்டிகேஷன் இந்த கிரகம் வந்து healers, doctors, Siddha doctors, Ayurveda doctors இந்த மாதிரி விஷயங்கள். நெக்ஸ்ட் வந்து அனைத்து விதமான சுகபோகங்களை அள்ளித்தர தரக்கூடிய நட்சத்திரம் இது. ராகு இதுல நின்றுச்சுன்னா சொல்றேன். ஆல்ரெடி வந்து சுக்கிரன் வந்து இதுல நின்றுச்சு அப்படின்னா என்ன பலன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதை வேணா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ராகு வந்து உங்களுக்கு அஸ்வினியில நின்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கை எப்படி இருந்தது, நீங்க வந்து எவ்வளோ ஜாலியா இருந்தீங்க, எவ்வளோ ஸ்பிரிச்சுவலா இருந்தீங்க அப்படின்றத பத்தி கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. அப்புறம் வந்து நீங்க நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து நான் கோஷாலா கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக க்ரௌட் ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், என்னோட யூபிஐ நம்பரும் கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச டொனேஷன்ஸை கண்டிப்பா கொடுப்பீங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம், குருவே சரணம்.